கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேருதவியால் இன்றோடு 17.5 ஜுசூக்கள் ஓதி முடிக்கப்பட்டிருக்கிறது. இன்று நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய ஆயத்து என்ன அப்படின்னா, கடைசி இரண்டு ரக்காயத்துக்கு முன்பாக ஓதிய வசனத்துல ஒரு மனிதனுக்கு மௌத்து வந்துருச்சு அப்படின்னு சொன்னான், அவன் சொல்லுவானா, கால ரப்பிர்ஜிஊன், எல்லாம் எனக்கு இன்னொரு வாழ்க்கையினுடைய ஒரு சந்தர்ப்பத்தை கொடு. அப்படி நீ சந்தர்ப்பம் கொடுத்த அப்படின்னா, லஅல்லி அமல சாலிஹன், நீ எனக்கு இன்னொரு முறை சந்தர்ப்பம் கொடுத்தா நான் நல்ல அமல் செஞ்சுட்டு வரேன் என்பதாக ஒரு அடியானுக்கு மௌத்து வர்ற சமயத்துல அந்த அடியான் அல்லாஹ் இடத்துல கேட்பான். அதை பத்தி அல்லாஹ் திருமறையில பதிவு செய்யறான். மனிதர்கள் நாலு வகை, மனிதர்கள் நாலு வகை. இந்த உலகத்திலும் அந்த வகையை உட்பட்டு தான் மனிதர்கள் வாழுகிறாங்க. அதே போன்று அல்லாஹ் பாதுகாக்கணும். நாளை மறுமை நாள்ல நாலு விதமான மனிதர்களுக்கு அல்லாஹ் தண்டனை கொடுப்பான். நாலு விதமான மனிதர்களுக்கு அல்லாஹ் தண்டனை கொடுப்பான். முதல் நபரை அல்லாஹ் கூப்பிடுவான், அவர் செல்வந்தர். அவர்கிட்ட பொருட்கள் அல்லாஹ் கொடுத்திருப்பான், செல்வத்தை கொடுத்திருப்பான், ஏராளமான விசாலமான தன்மைகளை கொடுத்திருப்பான். அவனை அழைக்கப்படும், நீ ஏன்பா அமல் செய்யல, நீ ஏன் என்னுடைய கட்டளைகளை ஏற்று நடக்கல, நீ ஏன் உன்னுடைய பொருளுக்கு உண்டான ஜக்காத்தை கொடுக்கல, உன்னுடைய செல்வத்தை கொண்டு என்னை திருப்திப்படுத்தாதது ஏன்? அப்ப அந்த அடியான் சொல்லுவானா, யா அல்லாஹ், என்னுடைய வாழ்க்கையில மிகுதியான செல்வம் இருந்தது, என்னுடைய வாழ்க்கையில மிகுதியான செல்வம் இருந்தது, அந்த செல்வத்தை பாதுகாப்பதற்காகவே என்னுடைய ஆயுள் கடந்து விட்டது, என்னுடைய ஆயுள் முடிஞ்சிருச்சு. யா அல்லாஹ், நீ ஏன் எனக்கு செல்வத்தை கொடுத்த, நீ ஏன் எனக்கு செல்வத்தை கொடுத்த, இந்த செல்வத்தை நான் பாதுகாக்கிறதுக்கு என்னுடைய ஆயுளை நான் கழிச்சுட்டேன். அப்ப அல்லாஹ் சொல்லுவானா, எப்ப உனக்கு சுலைமான் அலைஹிஸ்ஸலாமை விடவா உனக்கு செல்வத்தை கொடுத்துருக்கேன் நான்? சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடையவா உனக்கு செல்வத்தை கொடுத்தேன்? சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய செல்வம் எப்படி, அவர்கள் இந்த உலகத்தை எப்படி ஆட்சி செஞ்சாங்க, அவர்களுக்கு அல்லாஹ் எந்தெந்த பொருட்களை எல்லாம் வசப்படுத்தி கொடுத்தா, அவர்கள் காற்றை வசப்படுத்தி கொடுக்கப்பட்டது, அவர்களுக்கு காற்றை வசப்படுத்தி கொடுக்கப்பட்டது. எந்த அளவுக்கு அவர்களுக்கு அல்லாஹ் செல்வத்தை கொடுத்திருந்தான்னு சொன்னா, அல்லாஹ் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஒரு பயணம் மேற்கொள்ளணும்னு ஆசைப்பட்டாங்க, நாடுனாங்க அப்படின்னா காற்றிடம் உத்தரவிடுவாங்க. காற்றிடம் உத்தரவிட்டதற்கு பின்பாக சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு 4 லட்சம் இருக்கைகள் இருப்பதற்கு போன்று, 4 லட்சம் இருக்கைகள், அந்த இருக்கைகளுக்கு உண்டான நபர்கள், அவர்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் அந்த காற்றில் மிதக்கக்கூடிய போர்வையில் அமைக்கப்படும். காற்றுல மிதக்கக்கூடிய போர்வையில 4 லட்சம் இருக்கைகள், அவர்களுக்கு தேவையான பொருட்கள், அதோடு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் இவங்களை எல்லாம் ஏறினதற்கு பின்பாக சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்லுவாங்க, கிளம்புன்னு சொல்லுவாங்க. அந்த காற்றோடு பறந்திருக்கக்கூடிய விரிப்பானது புறப்படும். இப்படிப்பட்ட செல்வத்தை சுலைமானுக்கு கொடுத்தேன், அதை விடவா உனக்கு செல்வம் இருந்தது? அந்த மனிதன் திகைப்பானா, அந்த மனிதன் திகைப்பானா. உடனே அவனை நரகத்துக்கு அனுப்பப்படும். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானா. அல்லாஹ் செல்வத்தை கொடுத்து அந்த செல்வத்தின் மூலமாக அவனுடைய திருப்தியை பெறுவதற்குண்டான நசீபை நமக்கெல்லாம் தருவானா. இரண்டாவது மனிதன் அழைப்பான். ரெண்டாவது மனிதன், நீ ஏன்பா அமல் செய்யல, நீ ஏன் என்னுடைய பொருத்தத்தை பெறவில்லை? யா அல்லாஹ், உலகத்துல எல்லா விதமான சோதனையில நான் அகப்பட்டு இருந்தேன், எல்லா விதமான சோதனையில அகப்பட்டு இருந்தேன். எனக்கு பொருள்ல சோதனை ஏற்பட்டுருச்சு, பிள்ளைகள்ல சோதனை ஏற்பட்டுச்சு, பொருட்கள்ல சோதனை, வியாபாரத்துல விவசாயத்துல சோதனை ஏற்பட்டுச்சு, கடைசியாக உடல் நோயிலையும் சோதனை ஏற்பட்டது. எல்லா சோதனைகளையும் அகப்பட்டதன் காரணமாக நான் உன்னை வணங்கவில்லை, உன்னுடைய பொருத்தத்தை பெற முடியவில்லை. அப்ப அல்லாஹ் சொல்லுவானா, ஐயூபை விடவா, ஐயூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விடவா உனக்கு நான் சோதனை தந்து விட்டேன்? ஐயூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எப்படி சோதனை கொடுக்கப்பட்டது? ஐயூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையே யாரும் வாழவில்லை. அந்த காலத்துல இருந்த மனிதர்கள் யாரும் வாழவில்லை. அல்லாஹ் அவர்களுக்கு 4 மனைவிகளை கொடுத்தான். 4 மனைவிகளை கொடுத்தான். ஒரு மனைவியே முடியல, ஒரு மனைவியே முடியல, கஷ்டமா இருக்கு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா ஐயூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு 4 மனைவி, 32 குழந்தைகள், அதன் மூலமாக உண்டான பேர குழந்தைகள் ஏராளம். எல்லாரும் ஒரே வீட்டுல இருக்கிறாங்க. அந்த வீடு அப்படியே இடிஞ்சு விழுது, அப்படியே எல்லாரும் மூத்தாங்க. இது முடிச்ச உடனே இந்த செய்தி ஐயூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எட்டுது. அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்றாங்க. இந்த சோதனை முடிந்ததற்கு பின்பாக அவர்களுடைய விவசாய நிலம், வியாபாரம் எல்லாம் தீப்பிடிச்சு எரிஞ்சது. இந்த செய்தி ஐயூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எட்டது. அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னாங்க.
இதெல்லாம் முடிஞ்சதற்கு பின்பாக அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கடைசியாக ஒரு நோயை கொடுத்தா, யாருமே அண்ட முடியாத அளவிற்கு உடலில் புழு ததும்பக்கூடிய அளவிற்கு ஒரு நோயை கொடுத்தான். துர்வாடையின் மூலமாக ஊர் மக்கள் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விட்டும் விரண்டோடினாங்க. எல்லாரும் விரண்டோடுறாங்க, நான் அவங்க ஏன் விரண்டோடணும், நம்ம வீர ஊரை விட்டு வெளியே போயிடுவோம் என்பதாக ஊருக்கு அப்பால் இருக்கக்கூடிய ஒரு குடிசையில் கடைசி காலத்தில் வாழ்ந்தார்கள். இதை விடவா உனக்கு நான் சோதனையை கொடுத்துட்டேன்? அந்த அடியான்ட்ட அல்லாஹ் கேட்பான், இதை விடவா உனக்கு சோதனையை கொடுத்துட்டேன்? அப்போ அடியான் திகைச்சு நிற்பானா? அந்த அடியானையும் என்ன செய்வான்? நரகத்துக்கு போடப்படும். அல்லாஹ் பாதுகாப்பானா? மூன்றாவது நபரை அழைப்பான். அந்த நபர்கிட்ட அல்லாஹ் கேட்பான், நீ ஏன்பா என்னுடைய பொருத்தத்தை பெறுவதற்கு உன்னால முடியல? அப்ப அந்த அடியான் சொல்லுவானா, யா அல்லாஹ், எனக்கு அழகு நிறைய இருந்தது, என்னுடைய அழகு சௌகரியத்தின் காரணமாக அதை பேணுவதன் மூலமாகவும் அதன் மூலமாக உண்டாகக்கூடிய பிரயோஜனங்களில் நான் அனுபவித்துக் கொண்டிருந்தேன், எனவே என்னால் உன்னுடைய பொருத்தத்தை பெறவே முடியல. அப்ப அல்லாஹ் கேட்பானா, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விடவா உனக்கு அழகை கொடுத்து விட்டேன்? ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அம்மா ஆயிஷா மடியில படுத்திருக்கிறாங்க. அம்மா ஆயிஷா மடியில படுத்திருக்கிறாங்க. அம்மா ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க நிலாவையும் பார்க்கிறாங்க, நபியினுடைய முகத்தையும் பார்க்கிறாங்க. நமக்கு இந்த மாதிரிலாம் நடக்காது, நமக்கு இந்த மாதிரிலாம் நடந்தாலும் சந்தோஷம், அல்ஹம்துலில்லாஹ். மடியில படுத்திருக்கிறாங்க. அம்மா ஆயிஷா நிலாவையும் பார்க்கிறாங்க, நபியினுடைய வதனத்தையும் பார்க்கிறாங்க, திருப்பி நிலாவை பார்க்கிறாங்க, நபியினுடைய முகத்தை பார்க்கிறாங்க. அம்மா ஆயிஷாட்ட கேட்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்ன ஆயிஷா, ஏன் நிலாவையும் பார்க்கிறேன் என்னையும் பார்க்கிறேன்? யா ரசூலுல்லாஹ், நிலா அழகா என்னுடைய கணவனுடைய முகம் அழகா என்பதாக பார்த்தேன். நிலாவை விட என்னுடைய கணவனுடைய அழகுதான் உயர்ந்ததாக இருக்கிறது, அதுதான் அழகு. அப்போ சொல்லிட்டு கொஞ்சம் வருத்தப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டாங்க. ஏன் என்ன ஆயிஷா, அல்லாஹ் சொல்றான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உலகத்தினுடைய எல்லா மனிதர்களை விட அழகை கொடுத்தேன் என்பதாக சொல்றானே, உங்களை விட அவங்க அழகா இருப்பாங்களா? இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஆயிஷாவே, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பால் வெள்ளை, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பால் வெள்ளை, நான் உப்பு வெள்ளை, உப்பு நிறத்தினுடைய வெள்ளை. பால் வெள்ளையை விட உப்பு வெள்ளை தான் அதிக அழகை தரும் என்பதாக அம்மா ஆயிஷாவுக்கு ஆறுதல் சொன்னாங்க. இதை விடவா உனக்கு அழகை கொடுத்துட்டேன் என்பதாக அந்த அடியான் சொல்லும் பொழுது அந்த அடியான் திகைச்சு நிற்பானா? அதற்கு பின்பாக அந்த அடியான தண்டனை கொடுக்கப்படும். கடைசியாக ஒரு மனிதனை அல்லாஹ் அழைப்பான், நீ ஏன் உன்னுடைய வாழ்க்கையில அமல் செய்யல? யா அல்லாஹ், என்னுடைய வாழ்க்கையில நான் மிகுந்த ஏழையாக இருந்தேன், எனக்கு பசி, எனக்கு பட்டினி, என்னுடைய உடை இல்லை, போதுமான வீடு இல்லை, குழந்தைகளுடைய ஆதரவு இல்லை, எல்லாமே எனக்கு இல்லாமல் இருந்தது யா அல்லாஹ், அதனால உன்னுடைய பொருத்தத்தை நான் பெறவில்லை என்பதாக சொல்லும் பொழுது அல்லாஹ் கேட்பானா, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விடவா உன்னை அனாதையாக்கிட்டேன்? ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விடவா உன்னை ஏழ்மையாக நான் வாழ வைத்தேன்? ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உணவில்லாமல் எத்தனையோ காலங்கள் கழிந்தது. அந்த சமூகத்திற்கு சொர்க்கத்திலிருந்து மாயிதா என்பதாக உணவு தட்டுக்கள் இறங்கி அல்லாஹ் கட்டளையிட்டான், இந்த உணவு தட்டின் மூலமாக என்ன உணவுகள் இருக்கிறதோ அதை இன்றே புசித்து தீர்த்து விட வேண்டும், நாளைக்காக நீங்கள் எடுத்து வைக்கக்கூடாது. அல்லாஹுடைய கட்டளை. அந்த மக்கள் என்ன செஞ்சாங்க? சேர்த்து வைக்க ஆரம்பிச்சாங்க. அல்லாஹ் மிகுந்த வேதனையை கொடுத்தா, அதிலும் குறிப்பாக அவர்கள் பஞ்சத்தில் ஆழ்த்தப்பட்டார்கள். அப்ப அந்த அடியாண்ட அல்லாஹ் சொல்லுவானா, இதை விடவா உனக்கு சோதனையை கொடுத்துட்டேன், இதை விடவா நீ ஏழ்மையில் வாழ்ந்தாய் யா அல்லாஹ் என்பதாக திகைக்கும் பொழுது அவனுக்கும் அல்லாஹ் தண்டனையை கொடுப்பான். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நான்கு தரமான மக்களில் தான் இந்த உலகமே இயங்கிக் கொண்டிருக்கிறது. நான்கு தரமான மக்களில் தான் இந்த உலகமே இயங்கிக் கொண்டிருக்கிறது. நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை, அதை அழகாக வாழ வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹுடைய பொருத்தத்தோடு வாழ்ந்தாதான் நம்மளுடைய வாழ்க்கை அழகாக. அல்லாஹுடைய குர்ஆனோடைய வாழ்க்கை வாழ்ந்தாதான் நம்மளுடைய வாழ்க்கை அழகாக ஆகும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்த இந்த ஒரு வாழ்க்கையை அவனுக்கு பொருத்தமான முறையில் கழித்து அவனுடைய திருப்தியை அடையக்கூடிய அர்ஷுடைய நிலையில் அமரக்கூடிய நல்ல மக்களாக நம்ம எல்லாம் ஆக்கி புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.